இலக்கியா நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இலக்கியா சீரியலில் இன்றைக்கி என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, வசந்த் கிட்ட வசமாக சிக்கி அஞ்சலி அவளுடைய ஆட்டத்துக்கு ஒரு முடிவு காலம் வரப்போகுதுங்க. ஏன்னா இந்த சிந்தாமணி இந்த அஞ்சலியும் கார்த்திக் தெரியாமல் அவங்ககிட்ட இருக்கிற அந்த ஒரு சொத்து மதிப்பை எப்படியாச்சும் வந்துட்டு சிந்தாமணியோட அக்கௌண்ட்டில் போட்டுக்கணும்னு ரொம்ப நல்லாவே ஒரு சதி திட்டத்தை போட்டு வச்சுட்டு இருந்தாங்க. இதை நம்ம வசந்த் பார்த்து ஒரு வீடியோ எவிடன்ஸோட நம்ம இலக்கியா கிட்டே கௌதம் கிட்டேயும் காமிக்க போகிறாங்க. அடுத்தபடியாக கார்த்திக் பண்ண பெரிய சரியான மோசடி இல்லை, இப்போ நம்ம இலக்கியா நம்ம அஞ்சலி வந்துட்டு கையும் களவுமாக பிடிச்சிட்டாங்க. அடுத்தபடியாக நம்ம கார்த்திக் வந்துட்டு இந்த ஒரு உண்மையை தெரியப்படுத்தி நம்பிக்கை துரோகத்தின் உச்சகட்டம் யார் தெரியுமா, நீயும் உன் பொண்டாட்டியும் தான். நீ எங்களுக்கு வந்துட்டு பண்ணது நம்பிக்கை உன் மேலே வச்சுட்டு இருந்ததை சுக்கு நூறாக உடச்சி எங்களை அவமானப்படுத்தி உன் பொண்டாட்டியோட பேச்சை கேட்டு வீட்டை விட்டு வெளியே அனுப்பினல. ஆனால் இப்போ உனக்கே தெரியாமல் உங்கள் மாமியாவும் உன் அருமை பொண்டாட்டியும் உனக்கு இவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணியிருக்காங்கன்ற மாதிரி நம்ம இலக்கிய தெரியப்படுத்த போகிறாங்க. ஆனால் ஆரம்பத்தில் இப்போ அஞ்சலியை வந்துட்டு எப்படியாச்சும் கீழே தள்ளி அந்த ஒரு சேர்மன் பதவிக்கும் அந்த ஒரு கம்பெனிக்கு வந்துட்டு உரிமை கொண்டாடணும்னு நம்ம பைரவி போட்டு வச்ச சதி திட்டத்தில் இப்போ அஞ்சலி வசமாக சிக்கி பைரவி தாங்க அந்த ஒரு கம்பெனியில் இப்போ சேர்மன் பதவியில் இருக்காங்க. ஆனால் இதை வந்துட்டு பொறுத்துக்கவே முடியல. ஏன்னா இது எல்லாமே வந்துட்டு பைரவியோட சூழ்ச்சிங்க. பைரவி வந்துட்டு கார்த்திகோட அக்கௌண்ட்லேருந்து அந்த ஒரு ஒரு லட்ச ரூபாய் பணத்தை சிந்தாமணியோட அக்கௌண்ட்டுக்கு மாற்றி விட்டுட்டு அந்த ஒரு பழியை நம்ம அஞ்சலி மேலே போட்டுட்டா. ஆனால் இந்த ஒரு உண்மை கூட தெரியாமல் நம்ம கார்த்திக் இருந்துக்கிட்டு அஞ்சலி மேலே சந்தேகப்பட்டு ஆல்ரெடி ஒரு நம்பிக்கை துரோகத்தை வந்துட்டு அஞ்சலி மேலே விதைச்சிட்டாங்க. இந்த ஒரு தருணத்தில் நம்ம இலக்கியம் கௌதமும் இந்த ஒரு வீடியோவை நம்ம கார்த்திக் மட்டும் அனுப்புனாங்களான்னு கண்டிப்பாக அஞ்சலி இந்த ஒரு வீட்டை விட்டு வெளியே வர்றது யாராலுமே தடுக்க முடியாது. இவ்வளோ நாளாக வந்துட்டு இந்த அஞ்சலி ரொம்பவே ஆணவத்துலேயும் அதிகாரத்துலேயும் துடிய துடிச்சிட்டு இருந்தாங்க. ஏன்னா அந்த ஒரு வீட்டை விட்டு வெளியே அனுப்பும்போது நம்ம இலக்கிய கிட்டையும் ஜானகி அம்மா கிட்டையும் கையில் காலில் அதான் நகை பணம் எல்லாத்தையுமே வந்துட்டு பிடுங்கிக்கிட்டு நடு தெருவில் பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு அனுப்பிச்சி விட்டாங்க. ஆனால் இப்போ அதே நிலைமைக்கு வந்துட்டு நம்ம அஞ்சலி போவாங்கன்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலைங்க. தர்மத்தின் வாழு தானே சூதுக்கவும். இந்த அஞ்சலியும் இந்த சிந்தாமணியும் நம்ம கார்த்திகை வந்துட்டு நம்ம வச்சு துரோகம் பண்ணதுக்கு அதுக்கான தண்டனையை இப்போவே வந்துட்டு அனுபவிக்க போகிறாங்க. ஒரு பக்கம் நம்ம இலக்கியாவுக்கு வாதாட வந்த இந்த லாயரை வந்துட்டு சப்போர்ட்டாக நின்றுட்டு இருக்காங்க. இலக்கியா அப்போ தான் வந்துட்டு என்ன எஸ்எஸ்கே கடத்தி அவனா வெளியே ஜாமீன் எடுத்துட்டாங்க. அடுத்தபடியாக நீ வந்துட்டு ஏதாச்சும் ஒரு எவிடன்ஸ் மட்டும் கலெக்ட் பண்ணி இந்த தாக்ஷானிக்கு எதிராக இல்லை இந்த எஸ்எஸ்கேக்கு எதிராக நான் வந்துட்டு அவங்கள கண்டிப்பாக கம்பி என்ன வைக்கிறேன், இதை வந்துட்டு யாராலுமே மாற்ற முடியாதுன்ற மாதிரி சொல்லி வச்சுட்டு இருக்காங்க. ஆனால் அது எல்லாமே வந்துட்டு முழுக்க முழுக்க வேஸ்ட்டு தாங்க. ஏன்னா இப்போ ஆக்ரோஷமான ஒரு கோவத்தில் நம்ம இலக்கியாவும் கௌதமும் நின்றுட்டு இருக்காங்க. இப்போ மட்டும் இவங்க கிட்ட இந்த எஸ்எஸ்கே மட்டும் வசமாக சிக்கினானா நம்ம வாழ்க்கையை வெறுத்து போகிற நிலைமைக்கு சம்பவத்தை பண்ணிவிட போகிறாங்க. ஆல்ரெடி நம்ம தாக்ஷானிக்கு நம்ம ரேவதி அம்மாவுக்கு நடந்த கொடுமையை பற்றி வீடியோ காலில் சொல்லிட வந்தாங்க.
மிரட்டி தப்பிச்சு அந்த ஒரு எஸ்எஸ்கே மூலிமா வெளியே வந்திருக்காங்க. ஆனால் திரும்ப இந்த எஸ்எஸ்கே அவ்வளோ ஈஸியாக நம்ம இலக்கியாவை பகைச்சிக்க போகிறது கிடையாது. ஏன்னா நம்ம இலக்கியாவோட குணம் வந்துட்டு இந்த எஸ்எஸ்கேக்கு தெரியுங்க. இதுக்கு மேலே இந்த எஸ்எஸ் எஸ்எஸ்கே கிட்ட நம்ம ஏதாச்சும் வச்சுக்கிட்டுங்களா நம்ம கண்டிப்பாக கொல்றதுக்கும் துணிய மாட்டான்னு இவங்க நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அவன் நம்ம தாக்ஷானிக்கு மட்டும் இந்த ஒரு உண்மை தெரியக்கூடாது. தாக்ஷானிக்கு தெரிய வந்துட்டு நம்மளை வீட்டை விட்டு வெளியே அனுப்புறது மட்டும் இல்லாமல் நடு தெருவுக்கு எடுத்துகிட்டு வந்துடுவா, என்னைய கொலவும் செய்வா அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருக்காங்க. ஆனால் இது எல்லாத்தையுமே பார்த்தீங்களானவா நம்ம கௌதமால் தாங்கிக்கவே முடியாத ஒரு உண்மையாக போகுதுங்க. ஏன்னா நம்ம கௌதமுக்கு இப்போ வரைக்குமே வந்துட்டு இவங்களுக்கு என்ன தான் கொடுமை நடந்துச்சுன்னு தெரியாதுங்க. ஆனால் நம்பிட்டு இருக்காங்க. இலக்கியா சொல்கிற பொய்யையும் நம்ம ரேவதி அம்மாவும் ஜானகி அம்மாவும் மறைச்சிட்டு இருக்கிற பொய்யையும் இந்த பல நாள் திருடா ஒரு நாள் அகப்படுவான் வெளிச்சத்துக்குன்ற உண்மை தெரியாமல் இவங்க ரொம்பவே துடியாக துடிச்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இவங்களுடைய சூழ்ச்சியை வந்துட்டு கண்டுபிடிச்சி இதுக்கான தண்டனையை கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வழியாக நம்ம அஞ்சலியும் இந்த சிந்தாமணியும் என்ன தான் வந்துட்டு எவ்வளோ கேவலமான நிலைமையிலும் வந்து நம்ம இலக்கியாவை வந்துட்டு தடுக்கணும்னு எதிர்பார்த்தாலும் இல்லை என்ன தான் வந்துட்டு சதி திட்டத்தை பண்ணியிருந்தாலும் இவ எல்லாத்துக்கும் வந்துட்டு.